அண்டத்தின் மையத்தில் காலமும் ஒளியும் அர்த்தமிழந்து போகும் ஒரு பிரதேசம் உள்ளது. அது நம் பிரபஞ்சத்தின் மிக சக்தி வாய்ந்த அதே சமயம் மர்மமான புதிர்களில் ஒன்று. ஆம், நாம் பேசுவது கருந்துளைகள் பற்றி. இந்த பயணத்தில் இந்த கருமை பூதங்களின் உள்ளே சென்று அவை எப்படி உருவாகின்றன, நம் பால்வழியில் அவற்றின் பங்கு என்ன, மேலும் அதன் எல்லைக்குள் சென்றால் ஒருவருக்கு என்ன நடக்கும் என்பதையெல்லாம் ஆராயப் போகின்றோம். நீங்கள் அறிவியலின் உச்சகட்டத்தை அடைய தயாரா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இந்த அண்டத்தின் பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள். கருந்துளை என்றால் என்ன? இது வெறும் வெற்றிடம் அல்ல. இது பிரம்மாண்டமான நிறை மிகச் சிறிய இடத்தில் குவிக்கப்பட்டு அளவற்ற அடர்த்தியுடன் இருக்கும் ஒரு பகுதி. இதன் ஈர்ப்பு விசை எவ்வளவு வலிமையானது என்றால் விண்வெளியில் மிக வேகமாக பயணிக்கும் ஒளி கூட இதிலிருந்து தப்பிக்க முடியாது. 1915 ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தனது பொதுச்சார்பு கோட்பாட்டை வெளியிட்ட போதுதான் இந்த பிரம்மாண்டமான ஈர்ப்பு விசை பற்றிய யோசனையை முதல் முதலாக வந்தது. அவர் ஸ்பேஸ் டைம் எனப்படும் கால வெளியை ஒரு மீள் விரிக்கப்பட்ட துணி போல கருதினார். அதிக நிறை கொண்ட பொருட்கள் இந்த துணியை வளைக்கின்றன. ஆனால் ஐன்ஸ்டீனால் கூட ஒரு கருந்துளையின் தீவிரத்தை முழுமையாக கற்பனை செய்ய முடியவில்லை. ஐன்ஸ்டீனின் சமன்பாடுகளை தீர்த்து ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே கார்ல் சாபார்சைல்ட் என்ற இயற்பியலாளர் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் ஈர்ப்பு விசை முடிவிலியாக மாறும் ஒரு முடிவை கண்டறிந்தார். அதுதான் கருந்துளைக்கான முதல் அடித்தளம். ஒரு கருந்துளையின் மிக முக்கியமான பகுதி அதன் எல்லையாகும். இதைத்தான் நாம் ஈவெண்ட் ஹொரிசோன் என்று அழைக்கின்றோம். இது ஒரு நீர்வீழ்ச்சியின் விளிம்பு போல. நீங்கள் அதை கடந்தால் நீங்கள் எவ்வளவு வேகமாக பயணம் செய்தாலும் மீண்டும் திரும்பி வர முடியாது. ஒளியின் வேகத்தில் சென்றால் கூட தப்பிக்க முடியாது. அந்த நிகழ்வெல்லைக்குள் எல்லாமே ஒரு மைய புள்ளியை நோக்கி இழுக்கப்படுகின்றன. இந்த மையம்தான் சிங்குலாரிட்டி. ஒரு முழு நட்சத்திரத்தின் நிறை முடிவற்ற அடர்த்தி கொண்ட ஒரு புள்ளியில் நசுக்கப்படும் இடம். இங்கு நாம் அறிந்த இயற்பியலின் விதிகள் அனைத்தும் செயலிழக்கின்றன. இந்த கருந்துளைகள் கண்ணுக்கு தெரியாதவை என்றாலும் அவற்றை சுற்றியுள்ள வாயுக்கள் மற்றும் தூசுக்களை அவை அதிவேகமாக இழுக்கும் போது அவை சூடாகி எக்ஸ் கதிர்களை வெளியிடுகின்றன. இதை வைத்துத்தான் விஞ்ஞானிகள் இவற்றை கண்டறிகின்றனர்.
கருந்துளைகள் எப்படி உருவாகின்றன? அவற்றின் பிறப்பு பிரம்மாண்டமான நட்சத்திரங்களின் மரணத்தில் இருந்து தொடங்குகின்றது. நமது சூரியனை விட குறைந்தபட்சம் 20 மடங்கு அதிக நிறை கொண்ட ஒரு நட்சத்திரம் தனது அணு எரிபொருள் அனைத்தும் தீர்ந்ததும் தனது சொந்த ஈர்ப்பு விசையில் சுருங்கத் தொடங்குகின்றது. தனது எடையை தாங்க முடியாமல் அந்த நட்சத்திரம் மாபெரும் வெடிப்பை நிகழ்த்தும். இதுவே சூப்பர்னோவா ஆகும். இந்த வெடிப்புக்கு பிறகும் மையப்பகுதி வரையறுத்த வரம்பை விட அதிகமாக இருந்தால் அது சுருங்கிக் கொண்டே சென்று நிகழ்வெல்லையை உருவாக்கி ஒரு கருந்துளையாக மாறுகிறது. ஒருவேளை நிறை குறைவாக இருந்தால் அது ஒரு நியூட்ரான் நட்சத்திரமாக மாறும். பிரபஞ்சத்தில் அனைத்து கருந்துளைகளும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. விஞ்ஞானிகள் முக்கியமாக 3 வகைகளை அடையாளம் காண்கின்றார்கள். முதலாவதாக ஸ்டெல்லர் மாஸ் பிளாக் ஹோல்ஸ். இவைதான் ஒரு ராட்சத நட்சத்திரத்தின் முடிவில் உருவாகுபவை. நமது சூரியனைப் போல 5 முதல் 100 மடங்கு வரை நிறையை கொண்டிருக்கலாம். இரண்டாவது மற்றும் மிகவும் பிரமாண்டமானது சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்ஸ். இவை மில்லியன் முதல் பில்லியன் கணக்கான சூரியன்களின் நிறையை ஒரே இடத்தில் கொண்டுள்ளன. கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெரிய விண்மீன் மண்டலத்தின் மையத்திலும் இது இருப்பதாக நம்பப்படுகிறது. நம்முடைய பால்வீதியின் மையத்தில் Sagittarius A எனும் ஒரு வகை காணப்படுகிறது. மூன்றாவதாக பிரிமோடியல் பிளாக் ஹோல்ஸ். இவை பிக் பேங்கின் போது பிரபஞ்சத்தின் ஆரம்ப நாட்களில் உருவானதாக நம்பப்படுகிறது. இவை மிகவும் சிறியவையாக ஒரு அணுவின் அளவு முதல் ஒரு மலையின் நிறை வரை இருக்கலாம். இப்போது மிகவும் திகிலூட்டும் ஒரு கேள்வி. நீங்கள் ஒரு கருந்துளைக்குள் விழுந்தால் என்ன நடக்கும்? இதன் ஈர்ப்பு விசை மிக அதிகமாக இருப்பதால் உங்கள் உடலின் கால்களுக்கு உள்ள ஈர்ப்பு விசைக்கும் தலைக்கு உள்ள ஈர்ப்பு விசைக்கும் இடையே மிகப்பெரிய வேறுபாடு இருக்கும். இந்த ஈர்ப்பு வேறுபாட்டால் உங்கள் உடல் நூடுல்ஸ் போல நீளமாக இழுக்கப்படும். இதைத்தான் விஞ்ஞானிகள் நகைச்சுவையாக ஸ்பாகெட்டிபிகேஷன் என்று அழைக்கின்றனர். கருந்துளைகள் மற்றும் ஒரு ஆச்சரியமான நிகழ்வை உருவாக்கின்றன. அவை ஒன்றுடன் ஒன்று மோதும் போது கால வழியில் அதிர்வலைகளை அனுப்புகின்றன. இவைதான் ஈர்ப்பு அலைகள். இந்த அலைகளை நாம் பூமியில் உள்ள LIGO போன்ற அதிநவீன கருவிகள் மூலம் கண்டறிந்துள்ளோம். இது பிரபஞ்சத்தை பற்றி நாம் படிக்கும் விதத்தையே மாற்றிவிட்டது.
கருந்துளைகள் குறித்த நமது அறிவு இன்னும் ஆரம்ப நிலையிலேயே உள்ளது. கருந்துளையின் மையத்தில் உள்ள சிங்குலாரிட்டி பற்றிய மர்மம் இன்னும் விலகவில்லை. அதை விளக்க ஐன்ஸ்டீனின் ஈர்ப்பு விசை கோட்பாட்டையும் குவாண்டம் இயற்பியலையும் இணைக்கும் ஒரு புதிய கோட்பாடு நமக்கு தேவை. எதிர்காலத்தில் ஈவென்ட் ஹொரிசோன் டெலஸ்கோப் போன்ற திட்டங்கள் மூலம் கருந்துளைகளின் நேரடி படங்களை எடுத்து அவற்றை பற்றிய மேலும் பல மர்ம முடிச்சுக்களை அவிழ்ப்போம் என்று நம்புகின்றோம். நாம் கண்டது வெறும் தொடக்கம்தான். கருந்துளைகள் நமது கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. அதே சமயம் பிரபஞ்சத்தின் மிக முக்கியமான பகுதிகள். ஒளியை விழுங்கினாலும் அவை நம்மை பற்றி, அண்டத்தை பற்றி பல உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரியணுமா அப்படி என்றால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.